வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உடற்பயிற்சி செய்யும் போது ஏன் எலுமிச்சை ஜூஸ் குடிப்பது நல்லது என்று சொல்கிறார்கள் தெரியுமா? மனித உயிர்கள் எப்படி உலகில் தோன்றியதோ அந்த மனித உயிரை காக்கத்தான் பழங்களும் காய்கறிகளும் தோற்றுவிக்கப்பட்டன. அப்படி மனிதர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு அற்புத பழம்தான் எலுமிச்சை. இந்த எலுமிச்சையின் மருத்துவ குணங்களை சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியமில்லை. எலுமிச்சை ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் ஏராளமான நன்மைகள் கிட்டும். குறிப்பாக உடலை தாக்கும் நோய்களின் அளவு குறையும். அதிலும் இந்த எலுமிச்சை ஜூஸை உடற்பயிற்சி செய்யும் போது குடித்து வந்தால் மிகவும் நல்லது. இங்கு எலுமிச்சை ஜூஸை எப்படி குடிப்பது சிறந்தது என்றும் அப்படி குடித்தால் என்னென்ன நன்மைகள் கிட்டும் என்பது குறித்தும் காணலாம். நன்மை ஒன்று, எலுமிச்சை ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் அதில் உள்ள டாக்ஸினை வெளியேற்றும் பண்பால் செரிமான மண்டலம் மற்றும் இரத்தம் சுத்தம் செய்யப்படும். நன்மை இரண்டு, எலுமிச்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளது. இது உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளை வலுவாக்கும்.
Tamil T V dot com.
நன்மை மூன்று, எலுமிச்சை ஜூஸை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்தால் புற்றுநோய், இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதை பிரச்சனையில் இருந்து முற்றிலும் விடுபடலாம் என ஊட்டச்சத்து நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். நன்மை நான்கு, எலுமிச்சை சாற்றினை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் தினமும் உடற்பயிற்சி செய்து வருபவராயின் எலுமிச்சை ஜூஸை வேறு விதமாக தான் பருக வேண்டும். எப்போது குடிக்க வேண்டும்? ஜிம்மில் கடுமையான உடற்பயிற்சியை மேற்கொள்ளும் போது திசுக்கள், தசைகள் மற்றும் உறுப்புகள் அத்தியாவசிய நீர்மத்தை உடலில் இருந்து வியர்வை வழியாக வெளியேற்றும். ஆகவே உடற்பயிற்சி செய்து முடித்த பின் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை குடிப்பதால் உடலுக்கு வேண்டிய நீர் சத்துகள் கிடைத்து உடல் புத்துணர்ச்சி அடையும். எலுமிச்சை உடலை புத்துணர்ச்சியுடன் வைப்பதோடு பல வாரம் உதவுகிறது. உடற்பயிற்சிகள் உடலில் அசிட்டிக் அளவை அதிகரிக்கும். இதை உணவுகள் மூலம் நடுநிலைப்படுத்திவிட்டால் உடல் எலும்புகளில் இருந்து கால்சியத்தையும் தசைகளில் இருந்து நைட்ரஜனையும் பயன்படுத்த ஆரம்பிக்கும். ஆனால் எலுமிச்சை ஜூஸை குடிக்கும் போது இந்த பிரச்சனை தடுக்கப்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.